இந்த காணொளியில டி அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட நேரத்தையும் பி குறியீடு ரியோ டி ஜெனிரோ கடற்கரையில இருந்த மக்களோட எண்ணிக்கையையும் குறிக்குது. மக்களோட எண்ணிக்கை 9 விட குறைவா 5 அப்படின்னா என்ன அர்த்தமா இருக்கும்? சரி, இப்ப முதல்ல இந்த கீழே இருக்கிறத படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கணக்கை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இது நள்ளிரவை கடந்து 5 மணி நேரமா அந்த கடற்கரையில இருந்த மக்களோட எண்ணிக்கையை குறிக்குது. 5 மணி நேரமா அங்க இருந்தவங்களோட எண்ணிக்கையானது. இது 9 மணி நேரமா அங்க இருந்தவங்களோட எண்ணிக்கையை காட்டிலும் குறைவு. இப்போ இந்த கணக்கை எப்படி செய்யறதுன்னு கொஞ்சம் யோசிப்போம். கடற்கரையில 5 பேர் இருந்த நேரத்தை காட்டிலும் 9 பேர் இருந்த நேரம் முன்கூட்டியே ஆகும். இப்போ இதுல கொடுக்கப்பட்டிருக்கிற 5 9 மக்களோட எண்ணிக்கை கிடையாது. அது நாம கணக்கிடுறதுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய நேரத்தோட எண்ணிக்கை. அது மக்கள் அங்க இருந்த நேரத்தை தான் குறிக்குது. இப்போ நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த பி கணக்கிடலுக்கானது. அது டி அப்படிங்கிற நேரத்தை அடிப்படையா கொண்டது. இப்போ பி அப்படிங்கிறது கடற்கரையில இருந்த மக்களோட எண்ணிக்கை. இந்த 5 உள்ளீடு, இந்த 5 மணிக்கு அப்பாலான நேரம். இந்த இடத்துல இது காலையிலையா இல்லைனா மாலையிலையா அப்படின்னு சொல்லப்படல. அதனால காலைன்னு வச்சுக்குவோம். நள்ளிரவை கடந்து டி நேரம் இல்லையா? அப்படின்னா இது நபர்களை பற்றினது கிடையாது. அதனால இதை நாம நிச்சயமா அடிச்சிடலாம். நள்ளிரவு 5 மணி நேரத்துக்கு அப்புறமா அங்க இருந்த மக்கள் எத்தனை பேர் அப்படிங்குது. நள்ளிரவுக்கு 9 மணிக்கு அப்புறமா எத்தனை பேர் இருந்தாங்க அப்படிங்கறத தான் இது குறிக்குது. காலையில 9 மணியை விட காலையில 5 மணிக்கு அப்படிங்கிறது சீக்கிரம் தான் இல்லையா? இதை எடுத்துக்கிட்டப்போ இது சரியான கூற்றா தான் தெரியுது. ஆனா என்னன்னா இது நம்மளோட கணக்கிடுதலுக்கு பயன்படாது. இந்த கூற்றை வச்சுக்கிட்டு நாம எப்படி நேரத்தை கணக்கிடுறது? 5 மணி அப்படிங்கிறது காலையில 9 மணிக்கு முன்னாடி அப்படிங்கிற இந்த தகவல் நம்மளோட கணக்குக்கு உதவிகரமா இருக்காது. அதனால இதையும் நாம அடிச்சிடுவோம். காலையில 9 மணிக்கு அதிகமான மக்கள் இருந்தனர் அப்படிங்கிறது ஒரு பயனுள்ள தகவல் தான். காலையில 9 மணிக்கு கடற்கரையில இருந்த மக்களோட எண்ணிக்கை இங்க இருக்குது.
5 மணிக்கு எத்தனை பேர் இருந்தாங்க அப்படிங்கிறது இதோ இங்க இருக்குது. இங்க நாம பார்க்கக்கூடிய மஜந்தா நிறத்துல கொடுக்கப்பட்ட அளவு பச்சை நிறத்துல இருக்கிறத காட்டிலும் அதிகம் இல்லையா? அப்படின்னா பச்சை நிறத்துல இருக்கிறது மெஜந்தா நிறத்துல உள்ளதை விட குறைவு. அப்படின்னா இந்த மூணாவது விட தான் சரியான விடை.